இன்றைய மன்னா யாத்திராகமம் 2வது அதிகாரம் 23வது வசனம். யாத்திராகமம் 2:23. சிலகாலம் சென்றபின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. அடிமைத்தனத்தில் சிக்கிக் கொண்டிருந்த கர்த்தருடைய ஜனம் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய உபத்திரவத்தை தாங்க முடியாமல், அவர்களுடைய வேதனைகளை தாங்க முடியாமல் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது அந்த சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவ சந்நிதியில் எட்டின போது கர்த்தர் அவர்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பித்தார். இன்னைக்கு உங்களுடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் முறையிடுகிற சத்தம் அவருடைய சமூகத்தில் சென்றடைகிறது. உண்மையாகவே கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரா? என் சத்தத்தை கேட்கிறாரா? ஏன் எனக்கு ஒன்றுமே மாற்றம் நடக்கல நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை, முறையிடுகிற சத்தத்தை கேட்கிறார். உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் முறையிடுகிற சத்தம் உங்க சமூகத்தில் வருகிறது என்று நீங்க சொல்லுகிறக்காக நன்றி. கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், எங்களுக்காக கிரியை செய்கிற தேவன், எங்களுக்காக உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற தேவன். ஆண்டவரே, இந்த விசுவாசத்தை ஒவ்வொருத்தருடைய இருதயத்தில் நீர் உறுதிப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. எல்லா சோர்வுகளை நீக்கி போடுங்க. ஜெபத்துல வருகிற சோர்வுகள், ஜெபத்துல வருகிற சந்தேகங்கள், ஜெபத்துல வருகிற அவிசுவாசங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய சத்தத்தை நீர் கேட்கிறக்காக நன்றி. நீர் அற்புதங்களை செய்ய போகிறக்காக நன்றி. இயேசுவின் கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்கிறார்.